Very easy and tasty corn rice. இந்த கார்ன் ரைஸ் செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்கள் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். lunchbox காலியாக தான் வரும். ஏன்னா இதோட சுவை அந்தளவுக்கு இருக்கும். நமக்கும் செய்கிறது ரொம்ப ஈஸி. இது வந்து குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் தான் இருக்கும். ரெசிப்பியை மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்டியான அதே சமயம் ஈஸியான கார்ன் ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட 2 டேபிள் ஸ்பூன் பயன்படுத்திக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் இதில் வந்து 4 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு லைட்டாக வறுப்பட்டதுமே ஒரு மீடியம் சைஸ் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். இந்த கார்ன் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் 1 கப்பு பாஸ்மதி அரிசியை சாதமாக வடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க சாதம். 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இதில் அரை கப்பு வேக வச்ச ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் பொடியாக கட் பண்ண குடமிளகாய், கேரட் வந்து இதில் ஆப்ஷனல் தான். நான் வந்து அரைவாசி கேரட்டை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். கேரட் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதுக்கு வந்து 3 கலர் குடமிளகாய் பயன்படுத்திங்கன்னா இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். எனக்கு கிடைக்கல, அதனால நான் ஒரே ஒரு க்ரீன் கலர் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கேன். இது இப்போ 2 நிமிஷம் நீங்கள் வதக்கணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண மல்லித்தழை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு சாதம் சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் சோயா சாஸு, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர் கூட 2 டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லாததுனால நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி. நம்ம வந்து மார்னிங் எந்திரிச்சு சம்டைம் லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு, கிட்ஸுக்கு லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு லேசியாக இருக்கும். அந்த டைமில் இது போல் சுலபமாக நீங்கள் செஞ்சிடலாம். நான் வந்து இதில் ஸ்வீட் கார்ன் வந்து பாயில்டு ஸ்வீட் கார்னு ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி ஃப்ரோசன் ஸ்வீட் கார்னாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் தண்ணியில் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இதில் பயன்படுத்திக்கோங்க.
ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டு விட்டுட்டு வீடியோ பாருங்கள். இந்த கார்ன் ரைஸ் சும்மா சாப்பிடவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட இதுக்கு பொருத்தமான ஏதாவது ஒரு சைட் டிஷ் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். என்னோடய சின்ன பையன் முகமது ரிஃபத்துங்க. அவனுக்கு வந்து 7 வயசு ஆகுது. அவன் வந்து தேர்டு ஸ்டாண்டர்ட் போயிட்டுருக்கான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த youtube சேனலில் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கான். அவன் அந்த ரீல்ஸ் எல்லாம் ரீமிக்ஸ் பண்ணி அவன் போட்டுட்ருக்கான். நல்லா சூப்பராகவே பண்ணுறான். அவனோட சேனல் நேம் வந்து ரிஃபத் தமிழ். இது எப்படி அஃப்சானா தமிழோ அது போல் அவன் சேனல் நேம் வந்து ரிஃபத் தமிழ்னு அவனே தான் வச்சுருக்கான். நல்லாயிருக்கும் அவனோட ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அவனோட சேனல் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவனுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரைஸை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரைஸ் வந்து நல்லா சூடாகணும். இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண மல்லித்தழை 1 டேபிள் ஸ்பூன் பயன்படுத்தணும் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண புதினா தழை கூட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கார்ன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.